ஆலங்குடி அருகே கீரமங்கலத்தில் கொரோனா சிறப்பு மருத்துவ முகாமை பார்வையிட்டு தடுப்பூசி போட்டுக் கொள்வதன் அவசியம் குறித்தும் பாதுகாப்பு குறித்தும் பொதுமக்களுக்கு விளக்கி கூறினார் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிவ. வீ. மெய்யநாதன். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கொரோனா பாதித்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் சுகாதாரத்துறை சார்பில் கீரமங்கலம் மற்றும் செரியலூர் ஆகிய ஊர்களில் சிறப்பு மருத்துவ முகாம் அமைத்து சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினரும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சருமான சிவ. வீ. மெய்யநாதன் மருத்துவ முகாம்களை பார்வையிட்டார். அங்கு தடுப்பூசி போட்டுக்கொண்ட மக்களிடம் தடுப்பூசி போட்டுக்கொண்ட பின்னர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது போன்ற செயல்களை பொதுமக்களுக்கு விளக்கி கூறினார். மேலும் பொதுமக்கள் அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்வது மட்டுமே நிரந்தர தீர்வாகும் எனவும் கூறினார். அனைத்து தரப்பினருக்கும் அனைத்து பகுதி மக்களுக்கும் கொரோனா சோதனை மேற்கொள்ளுமாறும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு மரியாதை செய்த அவர் மிகவும் பாதுகாப்புடன் இருக்க அறிவுறுத்தியதோடு அவர்களுக்கு என் நைன்டி ஃபைவ் முகக்கவசம் மற்றும் கையுறைகளையும் வழங்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
இன்னைக்கு காலையில சாப்பிட்ட மாத்திரை, பிரஷர் மாத்திரை சாப்பிடாம இருப்பாங்க. இல்ல இல்ல, பிரஷர் டேப்லெட் போட்டு
வேற யாரும் ஊசி போட வேண்டியிருக்கா?
அதுதான்.
ஆப்ஷன் மாற்றி வச்சிருக்கேன் நீங்கள்.
இன்னைக்கு அம்மா நீங்க உட்காந்து கூடாது, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. நாளை காலையில நார்மலா வேலை செய்யலாம். ஆ, இன்னைக்கு மட்டும் வேலை செஞ்சுக்காங்க. சரி, ப்ரெஷர் செக் பண்ணியாச்சா? Very good. ஆ, அவ்வளோதான், தேய்க்கலாம் கூடாது. புரியுது புரியுது. சரி, அப்படி பிடிங்க, நான் மட்டும் தெரிஞ்சுக்கிறேன். புரியுது,
அனைவருக்கும் காவல்துறையின் காலை வணக்கம். அனைவரும் தனி மனித இடைவெளி கடைபிடித்து மேற்கொள்வோம்.
எங்க கண்டுபிடிச்ச இந்த மம்பட்டி?
ஒரு ஆள் கையை தூக்கினா இன்னொரு ஆள் டச் பண்ண முடியாது. வீட்டில் இதே பொசிஷனை கடைபிடிக்கணும்.
நான்
ஓகே ஓகே,
ஒரு நாளைக்கு ரெண்டு முறை ஆள் தனித்தனியாக இருந்துச்சுங்க.
மிதிச்சு விடுமா கொஞ்சம்? அந்த சைடு கொஞ்சம் அகலம்.
இந்த கொரோனாங்கிறத விரட்ட முடியும்.
கொஞ்சம் கிட்ட வந்துருங்க அப்படி.
இல்லைன்னா எங்கே சுற்றினாலும் வந்துகிட்டே இருக்கும்.
வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த கொரோனா பெருந்தொற்றிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் உழைத்து இன்றைக்கு அந்த மக்களை கொரோனா பெருந்தொற்றிலிருந்து மீட்கின்ற நடவடிக்கையை தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் கொரோனா பெருந்தொற்றிலிருந்து நம்மை பாதுகாப்பு பாதுகாத்துக் கொள்ள அனைவரும் முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி கை கழுவுவதோடு சானிடைசர் பயன்படுத்த வேண்டும். வெளியில யார் போயிட்டு வந்தாலும் குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள அனுமதிக்கணும். அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்வது மட்டும்தான். அதனால இப்ப போறப்போ பெண்கள் வரிசையா போறாங்க ஆர்வமா, அவங்கள பாராட்டுறேன், வாழ்த்துகிறேன். நாமளும் அத்தனை பேரும் தடுப்பூசி போட்டுக்கணும். தடுப்பூசி வந்து ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் தமிழ்நாட்டை போட்டோம்னாலே அடுத்து கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப சுலபம். தடுப்பூசி போட்டோம்னா நமக்கு கொரோனா வந்தாலும் உயிர் பாதிப்பு கிடையவே கிடையாது. நாம இதை ஈஸியா அதை வந்து எதிர்கொள்ளலாம். இப்ப இருக்கிற ரெண்டாவது அலையின் மூலமாக தாக்குகிறது. அதாவது அவருடைய நுரையீரல் பாதிப்பு ஏற்படுத்தி ஆக்சிஜன் சாச்சுரேஷன் அவர் குறைஞ்சு அவருக்கு உயிருக்கு போராடக்கூடிய நிலைமை இன்றைக்கு ஏற்ப ஏற்படுகிறது. நிறைய செய்திகள் நம்மை இந்த இன்றைக்கு நமக்கு பெரிய பாதிப்பை மன உளைச்சலை தந்து கொண்டிருக்கிறது. அதனால நானும் தடுப்பூசி போட்டேன், ஃபர்ஸ்ட் டோஸ் போட்டேன், ரெண்டாவது ஊசி போடுறதுக்கு ரெடியா இருக்கேன். ஊசி போட்ட தடுப்பூசி போட்டதுக்கு அப்புறம் தடுப்பூசி போடுற அன்னைக்கு நீங்க வந்து போட்டது முதல் மதிய சாப்பாடு சாப்பிட்டு தூங்குங்க, இரவு சாப்பாடு சாப்பிட்டு தூங்குங்க. அது அடுத்த நாள் உங்க வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணுங்க. கடினமான வேலைகளை எதுவும் ரெண்டு நாளைக்கு செய்யாதீங்க. அசைவ உணவு இல்லாம சைவ உணவு சாப்பிடுங்க. நம்ம வந்து இந்த தடுப்பூசி வந்து நிரந்தர தீர்வு. இன்னொரு மூன்று இரண்டு அல்லது மூன்று காலம் மூன்று ஆண்டு காலத்தில் நாம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எழுபது சதவீதம் பேருக்கான தடுப்பூசியை கொண்டு போய் சேர்த்து அவர்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் அத்தனை பேரும் தயவு செய்து உங்கள் பாதத்தை கேட்டுக்கொள்கிறேன். நாற்பத்தைந்துக்கு வயதுக்கு மேல இருக்கவங்க ஆண்கள் பெண்கள் நம் குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் தடுப்பூசி எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தடுப்பூசியினால் எந்தவித பாதிப்பும் கிடையாது. அதை நாம முதல்ல உணர்ந்துக்கணும், உண உணரணும். அதனால வந்து தடுப்பூசியை போடுறது வந்து ஊசி போடுறது வந்து ஒரு டெஸ்ட் ஊசி போடுற மாதிரி தான், துள்ளான் கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அனைவரும் தயவு செய்து தடுப்பூசி போட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். இன்றைக்கு pudukottai மாவட்டத்திலே நானூத்தி தொண்ணூத்தி ஏழு ஊராட்சிகள், எட்டு பேரூராட்சிகள், இரண்டு pudukottai அறந்தாங்கி இரண்டு நகராட்சி பகுதிகளில் ஒட்டுமொத்தமாக pudukottai மாவட்டத்தை இன்றைக்கு இன்று இங்கே இருக்கின்ற மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், அதாவது மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர், மருத்துவத்துறையின் உயர் அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் கண்காணிப்பில் மேற்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக எந்த ஏரியாவில் பாதிப்பு அதிகமாக இருக்கோ அந்த பகுதியில மருத்துவ முகாம் நடத்தி அவர்களை கண்டறிந்து அந்த இடத்துல சரி செய்வதற்கான முதல் கட்டமா இப்போ வந்து நம்ம மாவட்டத்துல கீரமங்கலத்துல பெரியார் நகரிலும் ஜெரியலூர் ஜெய்மீன் கிராமத்தில் இந்த நமது அரசு நடுநிலைப் பள்ளியிலும் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறோம். மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை அதிகாரிகள், அதே போல உள்ளாட்சித்துறை பிரதிநிதிகள், இங்க இருக்கின்ற மருத்துவத்துறை அதிகாரிகள், ஊடகத்துறை மற்றும் நண்பர்கள், காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு எதிரிலே வருகை வந்து நம்ம எல்லாவற்றிலிருந்து உயிரையும் துச்சமாக நின்று முன்களத்தில் பணியாற்றுகின்ற அந்த தூய்மை பணியாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் மரியாதை அவங்களுக்கு தான். அவங்களை பாதுகாக்க வேண்டிய, அவங்களையும் சேர்த்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இங்க இருக்கின்ற அதிகாரிகளுக்கு இருக்கிறது. அதனால வந்து இங்க இருக்கிற அதிகாரிகள் அவங்களுக்கு என்ஐடி ஃபைவ் மாஸ்க், அவங்க கை கிளவுஸ் இவற்றையெல்லாம் உறுதிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். தினந்தோறும் அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களை முதல் களத்திலிருந்து நாம் முன் கண்காணிக்க வேண்டும் என இங்க இருக்கின்ற அத்தனை அதிகாரிகள் கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு.